ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் முடிவடைந்த பிறகு இப்ப எல்லாரும் அந்த பேப்பர் கட்டிங் எல்லாம் எடுத்து எடுத்து போடுறதால இப்ப ஞாபகம் வருது. காலை கதிர் பத்திரிகை முன்பக்கத்திலே ஒரு நாள் பிரசுரம், இபி இபிடிபியிடம் மண்டியிட்டது தமிழரசு, டக்ளஸிடம் மாவை பேச்சு, ரெமடியஸுடன் சுமந்திரன் பேச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்ததாங்க. அடுத்த நாள் காலை கதிரை நான் எடுத்து பார்த்தேன். அடுத்த நாள் காலை கதிரை முன் பக்கத்துல இருக்குது. நான் சொல்லியிருக்கிறேன், எவரிடமும் நாங்கள் மண்டியிடவில்லை, எவரிடமும் நாங்கள் மண்டியிடவில்லை, நியாயத்தையே எடுத்து கூறினோம். என்ன நியாயம்? என்ன நியாயம்? ஒரு சபையில எங்களுக்கு அதிகூடிய ஆசனங்கள் இருந்தால் அங்கே நாங்கள் தான் ஆட்சி அமைப்பதற்கு உரித்துடையவர்கள். அதான் ஜனநாயக தீர்ப்பு. மற்ற அனைத்து கட்சிகளுக்கும் அதற்கு இடம் கொடுக்க வேண்டும்.